பஞ்சதந்திர கதைகள். இதை கேட்ட மூன்று முட்டாள் இளவரசர்கள் ஒரு நாட்டையே ஆள்வதற்கு திறமை உள்ளவர்களாக மாறினார்கள் என்று கதை சொல்கிறது. காலத்திற்கும் சூழ்நிலைக்கும் ஏற்றபடி அறிவை பயன்படுத்துகிறவன் எடுத்த செயலை சிறக்க செய்து வெற்றி பெற முடிப்பான் என்பது பஞ்சதந்திர கதைகளில் அமைந்துள்ள கருத்தாகும். வருங்கால சமுதாயம் சூழ்ச்சிக்கு உட்படாத, ஏமாறாத தன்னறிவுள்ள சமுதாயமாக வளர வேண்டுமானால் இது போன்ற சூழ்ச்சி முறை கதைகளை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு காட்டில் சிங்கம் இருந்தது. அந்த சிங்கத்திற்கு மந்திரியாக இரண்டு நரிகள் இருந்தது. அந்த சிங்கம் தனக்கு போட்டியாக எதையும் தலை தூக்க அனுமதிப்பதில்லை. தலைவணங்கி குலைந்து பேசும் தன்மையும் அதனிடம் கிடையாது. அதனிடத்தில் அஞ்சாமை, கலங்காமை, தலை வணங்காமை, இச்சகம் பேசாமை ஆகிய ஆண்மை குணங்கள் இருந்தன. வீரம், நம்பிக்கை, ஊக்கம், கண்ணியம் ஆகியவற்றால் பெருமையோடு தன் காரியங்களை அது சாதித்து கொள்ளும். பிறருக்கு உதவி செய்து மகிழ்ச்சி அடைவதன் மூலம் தனது வீரத்தை வெளிப்படுத்தி அது பிரகாசித்தது. சுற்றி வளைத்து பேசுவதும் காலத்துக்கேற்ப பேசும் வழக்கமும் அதனிடம் கிடையாது. ஆயுதங்களையோ ஆபரணங்களையோ அது குவித்து வைத்துக் கொள்ளவில்லை. ஆனால் நன்கு அதிகாரம் செலுத்தி வந்தது. மறைந்திருந்து தாக்குவோரை அது பொருட்படுத்தவில்லை. ஆபத்து வருவதை அறியும் சக்தி இயல்பாக அதனிடம் உண்டு. ஏனைய காடுகளுக்கும் அது அஞ்சாது நுழையும், பீதி அடையாது. தலை நிமிர்ந்து அது நடந்து செல்லும். தனது பராக்கிரமத்தாலும் அதிர்ஷ்டத்தாலுமே அரச பதவி அதற்கு கிட்டியது. இனிய மதநீர் பெருக்கு எடுக்கும் யானையின் மாமிசமே அதன் ஆகாரம். நரியை பற்றியோ சிங்கத்தை பற்றியோ தெரிந்து கொள்வதில் நமக்கென்ன பயனாக போகிறது? இது நரி சிங்கம் கதையல்ல, நமக்காக கதையாகும். சிங்கம் ஆகிய நாம், இரண்டு நரி நமது இரண்டு மனம் ஆகும். அறிவாகிய சிங்கமும் மனமாகிய இரண்டு நரியும் உரையாடலாக இந்த கதைகள் உள்ளது.